அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு ராமலிங்க சாமிகள் வள்ளல் பெருமான் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 105. இன் தொண்டர் பசியார கச்சூரின் மனைதோறும் இரக்க நடை கொள்ளும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். சுந்தரருக்கு திருக்கச்சூரிலே பிச்சை எடுத்து சோறு அளித்து பசி போக்கியதும் ஒரு கதை. இதுவும் இது போன்ற கதை எல்லாம் கற்பனையே. இயற்கை நிகழ்ச்சியோ எதுவாயிருந்தாலும் உண்மையிலே அக அனுபவம் விளைவிப்பது நோக்கமாய் திரு உள்ளம் போல் வெளியாக்கப்பட்டு உள்ளதாகவும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆறு உயிர்களின் அறியாமையும் அவாவையும் கடின சித்தத்தையும் போக்கவே ஆண்டவர் ஒவ்வொருவனுக்கும் பல வகையிலும் உதவி கொண்டு இருக்கிறார். பசியும் மக்களுக்கு கடவுளை காணவே திருவருளால் தோற்றி வைக்கப்பட்டு உள்ளது. எல்லாம் மேல் பதத்திலன்றி எழுவனவாம். எல்லா செயலும் எப்படி எப்படி புறத்தில் தோன்றினாலும் முடிவில் திருவருள் இன்பத்தை பெற வைப்பதாக இருப்பதாய் அறியலாகும். இன்ப நிலை பேருக்கென்ற ஆன்மாக்கள் வெளிப்படுத்தப்பட்டு உள்ளனவாம். அன்புருவான கடவுள் ஆண் உருவான ஆன்மாவை தோன்றி இன்புருவம் எய்துவதும் உண்மை. அந்த இன்புரு நிலையிலே ஆனந்தமாகும். இந்த ஆன்மாக்களை இன்தொண்டர் என்கின்றார் வள்ளல் பெருமான். இந்த ஆன்மாவுக்கு பகர நிலை இருக்கையும் மேல் சிகர நிலை சேர வேண்டிய அனுபவமாக உள்ளன. பசியை சேற்றால் தணிக்க உண்டாக்குன்ற உயிர் விளக்கமே இன்பம். புற சேற்றால் குறையும் மாறுபாடான இன்பமும் தோன்றி மறையும்.